Hi friends, welcome to Yashikar. கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு மாதிரி ஒரு சில சீன்ஸ் எல்லாம் வரப்போகுது நம்ம தமிழும் சரஸ்வதியும்ல. ஆனால் எதிர்பார்க்காததுன்னு சொல்ல முடியாது. நான் ஆனால் இதை எதிர்பார்த்தேன். எத்தனை பேர் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு தெரியலை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். மேக்னாக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னும் போது நம்ம சரஸ்வதி வந்து மேக்னா கிட்ட போய் ஒரு சவால் ஒன்று விடுவாங்க. கோவமாக கத்தி பேசுவாங்க. ஏன்னா அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு எமோஷன்ஸில் போயிட்டு மேக்னா கிட்ட வந்து உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன், உனக்கு யமனே நான் தான் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையெல்லாம் விடுவாங்க. அந்த வார்த்தையெல்லாம் விடும்போதே நினச்சேன், யாரோ ஒருத்தவங்க வந்து மேக்னாவை கொன்னுட்டு அந்த பழியை வந்து சரஸ்வதி மேலே போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரியே ட்ராக் வந்து மூவ் ஆயிருக்கு. இது எல்லாமே என்னோட கெஸ்ஸிங் தான். ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்து மேக்னாவோட டெத் சீக்வன்ஸ் வந்து அப்கமிங்கில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சரஸ்வதி நின்று இருக்க பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட் மாதிரி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே. அதே போல் தமிழோட பிரதர் கேரக்டர் பண்ணுறார் இல்லையா, அவர் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ண ஒரு பிக் வந்து போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது அந்த லொக்கேஷன், சிறைசாலை அப்படின்ற மாதிரி அந்த வாசலில் நின்று ஒரு பிக் எடுத்து வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு சரஸ்வதி தான் உள்ளே இருக்காங்க, அவங்கள பார்க்கறதுக்காக இவங்க போகிறது அப்படிங்கிற மாதிரி ட்ராக் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் நம்ம மேக்னா கேரக்டர் பண்ணுறவங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. நைட் ஷூட் வந்து போயிட்டுருக்கு. அங்கே பேக்கில் வந்து எதையோ சுற்றி அங்கே போட்டிருக்க மாதிரி இருக்குது. மேக்னாவை வந்து மர்டர் பண்ணுற அந்த சீக்வன்ஸ் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. அப்கமிங் இந்த ட்விஸ்ட்டு ரொம்பவே எதிர்பார்த்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் சரஸ்வதி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இப்போ ஜெயில் அப்படின்னும் போது கண்டிப்பாக தீவிரமாக இறங்கிடுவார் அவங்கள காப்பாற்றுறதுக்கு. தமிழோட தங்கச்சி வீட்டுக்காரோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயமும் கண்டுபிடிப்பாருன்னு நினைக்கிறேன் தமிழ். வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.